அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன தலைப்பில் நான் பேச போகிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோவுக்கு ஒரு 3 பேர்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ அது இப்போ அந்த ஆன்சர் என்னங்கிறது சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க போகலாம். என்ன அந்த வீடியோ, என்ன அந்த கொஷின் பார்த்தீங்கன்னா, என்ன அந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு சில நண்பர்கள் சொன்னாங்க, நீங்கள் வந்து தண்ணியை வேஸ்ட்டாக வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து அந்த வீடியோ எடுக்கிறப்போ கோழிகளுக்கு தண்ணி முக்கியங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் சொல்லியிருந்தேன். வேறு எதுவும் நாங்கள் வைக்கல, கோழிக்காக தான் இதை விடுறோம் அப்படின்னு. அது வந்து உண்மை இல்லை. ஏன்னா நாங்கள் நிறையா பிளான்ட்ஸ் வந்து கூடவே வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு. ஸோ அன்றைக்கி தண்ணி விட்டோம், அதுக்கப்புறம் தண்ணி விடலை, ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு. நம்ம ஒரு வாரம் தண்ணி விட்டதுனால தான் அந்த செடியெலாம் பசுமையாக அது இப்போ துளிர் துளிர் எடுத்திருக்கு. நம்ம தண்ணி விடலைன்னா இதெல்லாம் வந்து பசுமையாகவே இருக்காது, எல்லாமே காஞ்சு காஞ்சு இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குது பாருங்க. இது வந்து மாதுளை செடி வச்சுருக்கோம், அடுத்தது கருவேப்பிலை செடி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் குண்டுமல்லி வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் இப்போ தான் இந்த தண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் துளிர் எடுத்துருக்கு பார்த்தீங்களா. பாருங்கள், தண்ணி புதுசாக துளிர், இது புது துளிர் இருக்குது பாருங்கள். ஸோ இதுவும் மொட்டையே வந்திருக்கு பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்தே விவசாய குடும்பம் தான். எங்களுக்கு வந்து தண்ணியோட அருமையை பற்றி நல்லாவே தெரியும். இதில் கமெண்ட் பண்ணவங்க எத்தனை பேர் விவசாயம் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் விவசாயம் பண்ணவங்களுக்கு தெரியும் தண்ணி வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியம் அப்படிங்கிறது. ஸோ நாங்கள் அதோட முக்கியத்துவத்தை உணராமல் வீடியோ போடுறதும் இல்லை, பயன்படுத்துகிறதும் இல்லை. இருந்தாலும் நண்பர்கள் சொன்னீங்க, சில பேர் நல்ல எண்ணத்தோட சொன்னீங்க, ரொம்ப நன்றி. இருந்தாலும் நாங்கள் பண்ணலைங்கிறது தான் நாங்கள் எங்களுடைய முக்கியத்துவம் நாங்கள் உணர்ந்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு இந்த வீடியோ நம்ம வந்து ரிப்ளை போட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு உங்களோட உணர்வுகளுக்கும் உங்களுடைய வார்த்தைகளுக்கும் நாங்கள் வந்து மதிப்பளிக்கிறோம் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக. ஸோ அங்கே பாருங்கள், தண்ணி ஃபஸ்ட்டு காஞ்சிருச்சு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போது தண்ணீர் விட்டதுக்கு அப்புறம் தான் வந்து துளிர் எடுத்திருக்கு எல்லாமே. இதெல்லாம் புது துளிர் தெரியுதுங்களா? அந்த கிளையெல்லாம் புது துளிர் வந்துருக்குது. ஸோ அதனால தான் நம்ம தண்ணி விடுறோம். அதே போல் இந்த பண்ணையில் எதுவுமே இல்லை, வேஸ்ட்டாக தண்ணி விட்றேன்னு சொல்லி ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக துவரை செடி போட்டிருக்கோம். ஏன்னா வர்ற தண்ணி அந்த தண்ணி வந்து கோழிக்கும் விடுறது உண்மை தான். இருந்தாலும் அந்த தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து துவரை செடி தான் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக துவரை தான். இதை பாருங்கள், பூ பூத்துருக்கு பாருங்கள் துவரை செடி. ஸோ இப்போ இங்கே பாருங்கள், தண்ணி விடாமல் இருந்ததுனால இந்த செடி என்ன ஆச்சுன்னு பாருங்கள். துவரை செடி தான் வந்து உங்களுக்கு காஞ்சிருச்சு. தண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் பக்கத்தை துளிர் எடுத்துகிட்டு இருக்கு பாருங்கள்.
ஸோ ஏன்னா இந்த கமெண்ட் எத்தனை பேர் பண்ணீங்களோ அவங்கள விட தண்ணியோடைய முக்கியத்துவத்தையும் அதோட தேவையும் எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நாங்கள் இன்னமும் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இதை பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற விவசாய நிலம்லாம் நாங்கள் தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்னொரு நாள் அந்த வீடியோலாம் போடுறேங்க. பாருங்கள், துளசி செடி வச்சுருந்தேன். தண்ணி விடாதனால துளசி எப்படி காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ தண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு சில இலைகள் வந்து பசுமை வந்து துளிர் வைக்க ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஸோ இங்கே ஃபுல்லாக மூலிகைகள் வச்சுருக்கோம். கோழிக்கு தேவையான மூலிகைகள்லாம் நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். நான் அன்றைக்கே வீடியோவில் சொல்லியிருந்தேன், இங்கே பாருங்கள் தண்ணி விடுறதுனால நிறைய மூலிகை செடிகள் வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், தென்னங்கன்று வச்சுருக்கோம். பக்கத்துலேயே அந்த போர் இருக்கிற இடத்துல பக்கத்து தென்னங்கன்று வச்சுருக்கோம். அடுத்தது பாருங்கள், துவரை இருக்குது, பக்கத்துலேயே துவரை இருக்குது. துவரை காய்ச்சிருக்கு பாருங்கள். இதுதான் துவரை காய். சரிங்களா? துவரை காய்ச்சிருக்கு பாருங்கள். ஸோ துவரை செடியெலாம் நிறையா வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ தண்ணி விடாதனால எவ்வளோ அந்த இடம் காஞ்சி போயிருக்கு பாருங்கள். எவ்வளோ செடிகள் காஞ்சி செத்துருச்சுன்னு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா போருக்கு தண்ணி போகிறது இல்லையா, அங்கேருந்து போர்லேருந்து இந்த வயலுக்கு தண்ணி வர்றதுக்காக நாங்கள் வச்சுருந்தோம் பைப்பு. அதில் வந்து உங்களுக்கு தண்ணி வந்து அந்த அளவுக்கு வந்து நான் லீக் ஆகிருக்கு, கொஞ்சம் லீக் ஆகுது தண்ணி. ஸோ அந்த லீக் ஆகிற தண்ணி வீணாயிடக்கூடாதுன்னு சொல்லி அங்கே பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி செடி மரம் வச்சுருக்கோம், சாத்துக்குடி மரம் வச்சுருக்குறோம். அப்புறம் முருங்கை மரம் வச்சுருக்கோம். இந்த தண்ணி வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படின்ட்டு அவரைக்கொடி உள்ளேயே அவரைக்கொடி போட்டு அவரைக்காய் நிறையா காய்ச்சுது. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக அவரைக்காய் இருக்குது, கீழேயும் துவரை செடியும் இருக்குது. ஸோ இந்த தண்ணியுமே அந்த கோழிகள் வந்து எவ்வளோ பாருங்கள், இந்த கோழி இங்கே தான் நிற்கிது, தெரியுதுங்களா கோழி உள்ளே இருக்கிறது எவ்வளோ? ஏன்னா அதுங்களுக்கு வெயில் தாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அதுங்க வந்து நிழலுக்கும் ஈரப்பதத்துக்காகவும் தண்ணி சுற்றியே தான் நிற்குது. அடுத்தது அதே போல் இங்கே தென்னங்கன்று நிறையா வச்சுருக்கோம் பாருங்கள். இங்கேயும் சாத்துக்குடி மரம் வச்சுருக்கோம். அவரைக்காய் பந்தல் போட்டிருக்கோம் நிறையா. அதே போல் இப்போ தான் வந்து ஒரு 4 கோழி நிற்கிது. வெயில் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த கோழியும் இதுக்குள்ளே தான் உட்காந்துருக்கும். ஏன்னா தண்ணி இருக்கிறதுனால அதுங்களுக்கு வந்து காற்று ஜில்லுன்னு வர்றதுனால அங்கே விருப்பப்பட்டு வந்து உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்கள், இது 3வது சாத்துக்குடி. நாங்கள் சாத்துக்குடி கன்று நாங்களே வந்து விதை போட்டு வளர வச்சுருக்கோம். ஒட்டு ரகங்கள்லாம் வைக்கல. ஸோ இது வந்து இலந்தஞ்செடி, சரிங்களா? இலந்தம்பழம் கடையில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த இலந்தம்பழ செடி நாங்கள் வந்து வளர்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கருவேப்பிலை செடி வச்சுருக்கோம். இங்கே கருவேப்பிலை செடி வச்சுருக்கோம். ஸோ மாதுளஞ்செடி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தென்னை மரம் இருக்குது, சாத்துக்குடி மரம் இன்னும் ஒன்று இருக்குது, அத்தி மரம் இருக்குது நம்மள்ட்ட. ஸோ பாருங்கள், அத்தி மரம் இருக்குது. ஸோ அடுத்து நெல்லிக்காய் மரம் இருக்குது, முருங்கை மரம், அவரை இருக்குது ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ இங்கே பாருங்கள், அத்தி வந்து இப்போ தான் காய்ச்சிட்ருக்கு. மாமரம் இருக்குது. திரும்ப எவ்வளோ மரம் வச்சுருக்கோம் பாருங்கள். பந்தல், அவரைக்காய் பந்தல் பாருங்கள். ஸோ வெறும் இடத்துல தண்ணி விட்டு வேஸ்ட் பண்ண சொன்ன அந்த நண்பர்களுக்காக தான் இந்த வீடியோ. எனக்கு அவங்க மேலே கோபம் இல்லை, இருந்தாலும் உண்மை என்னங்கிறத அவங்க புரிஞ்சிக்காமல் கமெண்ட் பண்ணுறாங்கிறதுக்கு தான். ஸோ நான் வாய் வார்த்தைக்காக ஒன்றும் இல்லை, கோழிக்காக தான் விடுறேன்னு சொன்னேன். அது ஏன் சொன்னேன்னா தண்ணி கோழிகள் முக்கியங்கிறத மக்கள் உணரணும். அதனால் ஈவினிங்கு மதிய நேரத்தில் தண்ணியை வந்து பண்ணையை சுற்றி ஸ்ப்ரே மாதிரி பண்ணால் கூட ஓகேங்கிறத தான் சொன்னேன். ஸோ இங்கே பாருங்க, இங்கே மாமரம் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து சாத்துக்குடி வச்சுருக்கோம். சாத்துக்குடியில் இது கமலா பழம், ஆரஞ்சு பழம் செடி வச்சுருக்கோம். இப்போ தான் துளிர் எடுக்குது பாருங்கள். தண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த புது துளிரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து பலாக்கன்று வச்சுருக்கோம். பலாக்கன்றும் தண்ணி விட்டதுக்கு அப்புறம் துளிர் எடுத்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது மாங்கன்று வச்சுருக்கோம் பாருங்கள், புது துளிர் தெரியுதுங்களா? ஸோ தண்ணி விடலைன்னா அந்த துளிர் எடுத்திருக்காது, காஞ்சிரும். ஸோ புது துளிர் எடுத்திருக்கு பாருங்கள். ஸோ அடுத்தது அவரை பந்தல். ஸோ அது கொஞ்சம் வயசாகிடுச்சு, இருந்தாலும் தண்ணி விடுறதுனால தான் இன்னும் உயிரோடு இருக்குது, இல்லைன்னா இறந்துருக்கும். இந்த அவரை பந்தல் இல்லைன்னா கோழிகளுக்கு வந்து என் பண்ணையில் மரங்கள் இல்லை. ஏன்னா விவசாய நிலமாக இருந்து நான் மாற்றுறதால இன்னும் மரங்கள் வைக்கப்படலை, கோழிகளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பலா மரம் கன்று வச்சுருக்கோம். இங்கே ஒரு மாமரம் பாருங்கள், இப்போ தான் துளிர் எடுத்திருக்கு, தெரியுதுங்களா? தண்ணி அங்கே விட்டதுனால, இந்த வாரம் தண்ணி விட்டதுனால தான் துளிர் இருக்குது, இல்லைன்னா துளிர் இருக்காது, ரொம்ப சோகமாக இருக்கும். அடுத்து அங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்கள். ஸோ அதனால் நம்ம கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணணும். அந்த வீடியோவில் வந்து நான் சொன்னனே தவிர செடி மரமாக இல்லாமல் இருந்ததா அப்போ வீடியோ நீங்கள் பார்க்குறப்போ சொல்கிற வார்த்தையை மட்டும் நீங்கள் வந்து கவனிக்கக்கூடாது. ரியலாக உண்மையாக ரியல் ஃபேக்ட் என்ன, நம்ம வீடியோ முடிச்சோன்னு இவ்வளோ மரங்கள் இருக்கே, நம்ம வந்து இப்படி கமெண்ட் பண்ணுறோமே அப்படிங்கிறத யோசிச்சு தான் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இது எங்களுடைய பாயிண்டில் சொல்கிறோம். அதுக்கப்புறம் தண்ணி வீணாகிறத பற்றி நம்ம கமெண்ட் போடுறோம் அப்படின்னா அங்கங்கே மணல் வந்து ஆறுகளிலும் ஏரிகளிலும் மணல் அள்ளிட்டாங்க. மணல் குவாரிகள் மூலம் மணல் அள்ளதுனால நிலத்தடி நீர் எவ்வளோ 1000 அடி கீழே போயிடுச்சு. அப்போ அங்கெல்லாம் தண்ணி வேஸ்ட் ஆகலையா? அந்த தண்ணியை பற்றி நம்ம ஏன் கேட்கல, நம்ம ஏன் கவனிக்கலை? ஏன் அப்படின்னா நம்மளுடைய நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன தவறுகளை தான் கேட்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. பெரிய பெரிய தவறை கேட்கறதுக்கு யாருக்கும் தைரியமும் இல்லை, அதை கேட்குறதும் கிடையாது, அதை யோசிக்கிறதும் கிடையாது. ஸோ மணலை வந்து லாரி லாரியாக அள்ளி அதர் ஸ்டேட்டுக்கு போயிட்டுருக்கு. அப்போது நிலத்தடி நீரை பற்றி கவலைப்படுற கமெண்ட் பண்ணுற நண்பர்கள் ஏன் அங்கே போய் கேட்கல, ஏன் அங்கே பதிவுகள் போடலை? இதை வந்து நான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் கேட்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதெல்லாம் பெருசு பெரிய திருட்டெல்லாம் நீங்கள் வந்து தடுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதை கோழிகளுக்கும் பயன்படுத்துகிறோம். ஸோ இங்கே நாங்கள் அப்படியே ஒரு 200-300 மரத்துக்கிட்ட வளர்க்குறோம். அது இல்லாமல் துவரை செடிகள் வந்து ஒரு 50 துவரை செடிக்கிட்ட இருக்குது. ஸோ வித்து கோழிகளுக்கும் சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். தண்ணீருங்கிறது வந்து மனிதர்களுக்கு மட்டுமல்ல, கோழிகளுக்கும் சேர்த்து தான் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா கோழிகள் இயற்கையாகவே மண்ணில் புரள்ற தன்மை இருக்குது. மண் ஃபுல் அண்ட் ஃபுல் காஞ்சி இருந்ததுன்னா அதுக்கு வந்து மண்ணில் புரண்டா ஒன்றுமே யூஸ் இல்லை, புரளவும் செய்யாது. நீங்கள் கொஞ்சம் ஈரமாக பண்ணி பாருங்கள், அப்போ அந்த மண்ணில் வந்து புரளும். வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ இங்கே ஈரமாக இருக்கிறதுனால தான் கோழி வந்து இங்கே சீக்குது, இங்கே கரையான் உருவாகுது பாருங்கள். சின்ன குஞ்சு தான் பாருங்கள் சீச்சிட்டு இருக்குது. ஏன்னா இங்கே ஈரம் இருக்குது, மாடு கட்டியிருந்த இடங்கிறனால அங்கே ஈரம் இருக்குது, அதனால தான் வந்து அங்கே சீச்சிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் நாங்கள் தண்ணி விட்டது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம்தான். அது கோழிகளுக்கும் பயன்பட்டது. அண்ட் ஆல்சோ நாங்கள் வச்சுக்கிற மரங்கள், செடிகள், துவரை செடிகளுக்கும் பயன்பட்டது. சரிங்களா? தண்ணீருடைய முக்கியத்துவம், கோழிகளுக்கு வெயில் நாட்களில் தண்ணீர் தேவை, ஈரப்பதம் தேவைங்கிற முக்கியத்துவத்தை உங்களுக்கு உணர்த்தும் வகையில் மட்டும்தான் அந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதர்வைஸ் நீங்கள் எந்த ஒரு வீடியோவை பார்த்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ண போகிறீங்கன்னா அந்த வீடியோவை முழுசாக நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். அங்கே அவங்க வாயால் சொன்னாங்களே தவிர செடிகள் இருக்கா இல்லையா, மரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் இன்னொரு அப்சர்வ் பண்ணணும்னு அன்போடு சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எதுக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவங்க, கோழிகள், ஆடுகள், விலங்குகள்லாம் வளர்க்குறவங்க. தண்ணீருடைய முக்கியத்துவம் உங்களை விட எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இது வந்து யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக நாங்கள் வீடியோ போடலை. ஏன் அப்படின்னா நீங்கள் போட்ட கமெண்டில் எங்களோட மனது புண்பட்டதுனால தான் இந்த வீடியோ. அண்ட் ஆல்சோ உண்மை என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுன்னு தான் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.